ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதால நம்ம கார்டனில் பூத்த பூக்கள் எல்லாத்தையும் பார்க்கலாம். என்னென்ன பூக்கள் பூத்துருக்கு அப்படின்னு. இந்த மல்லிகைப்பூ செடி இருக்குது இல்லைங்களா, ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு கிளைகள். இப்போ நிறைய கிளைகள் விட்டு பக்க கிளைகள் வந்து எல்லாமே நல்லா க்ரீனிஷாக ஆகிடுச்சு. நிறைய மொட்டுக்கள் விட்டு பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஆக்சுவலாக இது சீசனே கிடையாது, ஆனாலும் நமக்கு பூ தருது பாருங்கள். இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அதிசயமாக இருக்குது. இப்போல்லாம் ரொம்பவும் மாற்றங்கள் அதிகமாக வந்து செடிகளில் கூட ஏற்பட்டிருக்கு பார்த்தீங்களா. ரொம்ப ஹெல்த்தியாக வளர்ந்துன்னு இருக்காங்க. இவங்கள பார்க்கும்போதே நல்லா ஹைட்டாக வளர்ந்துட்டே போகிறத பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அம்மா இதுலேருந்து பூக்களை ஒன்று ஒன்றா பறிக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். நம்ம ரோஸ் செடியும் நல்லா வளர்ந்துட்டுருக்கு. ஆனால் இன்றைக்கி பூக்கள் இல்லை, அதை தான் அம்மா பார்த்துட்டு இருந்தாங்க. பாருங்கள், பெருசு பெருசாக இருக்க பூக்கள். ஐயோ வாசமாக இருக்குங்க. ஒரு நாள் ஒரு 5-7 பூ பூத்துச்சுன்னா அடுத்த நாள் அதே மாதிரி இருக்குது. அதையும் கலெக்ட் பண்ணி ஒன்றா தான் கட்டி வச்சுருக்காங்க அம்மா. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பாசியாக இருக்கிறதுக்கு காரணம் மழை பெஞ்சிருக்கு, அதனால் அந்த இடமெல்லாம் அப்படி ஃபார்ம் ஆகிருக்கு. பாருங்கள், சங்குப்பூ செடிகள் பூத்துருக்கு. இது ரெண்டும் பின்னாடி இருந்தது. நம்மளோட முன்னாடி கார்டனில் இருக்கிறதெல்லாம் பார்த்துக்கலாம். ஒயிட் பட்ரோஸ் எல்லாம் நல்லா அழகாக பூத்துருக்காங்க பாருங்கள். சங்குப்பூ நல்லா பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒயிட்டு ஃப்ரண்ட்லேயும் இருக்குது, பின்னாடியும் வச்சுருக்கோம். முன்னாடியில் வந்து வயலட் அண்டு ஒயிட்டு இருக்குது. பாருங்கள், வெரைட்டி ஆஃப் நம்மளோட பட்ரோஸுகளும் நல்லா பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி பூக்கள் பூக்குது. இன்றைக்கின்னு பார்த்து எல்லா கலரும் பூத்துருந்தனால உங்களுக்கு நான் ஒரு கிளான்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள். கேக்டஸ்லேயும் ஃப்ளவர்ஸ் வந்துகிட்டே இருக்குது தினமும். அப்படியே லைனாக ஃபுல்லாக அப்படியே ரெட்டு, எல்லோ அண்டு ஒயிட் இதெல்லாம் பார்க்கும்போது செம்மையாக இருக்குது பாருங்கள். மழை அதுக்குமா நல்லா நல்லா சூப்பராக இருந்தது பார்க்கவே. எல்லாம் நல்லா சிரிச்சிட்டு இருந்தாங்க. நல்லா கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. சாமந்தி செடிகளும் இப்போ நல்லா வளர்ந்துட்டு வராங்க. இது வந்து இன்னும் நல்லா வளர்ந்து நல்லா செழிப்பாச்சுன்னா காட்ஸ் கிரேஸ் தான் சொல்லணும். பாருங்கள், இந்த பட்ரோஸும் நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. நம்மளோட என்னன்னு தெரியலங்க, நம்ம பால்சம் செடி சின்ன சின்ன செடியாக இருக்கும்போதே அதில் நிறைய பூக்கள் வந்துடும். என்னன்னு தெரியல, தண்டுகள் மட்டும் பெருசாக இருக்குது, பூக்கள் வர காணோம். பார்ப்போம், அதையும் நம்ம வெயிட் பண்ணியிருப்போம். பாருங்கள், செம்பருத்தி செடிகள் அப்புறம் ரோஸ் செடி எல்லாம் அழகாக பூத்துருக்காங்க பாருங்கள். இந்த கிளைமேட்டுக்கும் அந்த மழை பெஞ்சு அந்த ஃப்ளார்ஸ்லலாம் அந்த ரெயின் எல்லாம் பட்டுறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவும் அழகாக இருக்குது. இந்த மழைகளெல்லாம் பெஞ்சதுக்கப்புறம் நிறையா செடிகளில் நிறைய பூச்சிகள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அந்த பூச்சிகளையும் உங்களுக்கு கிளிப்ஸ் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். வித்தியாசமான பூச்சிகளெல்லாம் இருந்தது. அம்மா சில பூக்கள் பூத்திருந்ததையும் கட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அது வந்து வளர்ச்சி கெட்டுடக்கூடாது அப்படின்றதுக்காகவே பூக்களை கொஞ்சம் பறிச்சிட்டாங்க. ஏன்னா வெயிட் தாங்காமல் அதுவும் நிறைய வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்றனாலவே அதில் இருக்க பூக்களையும் பறிச்சிட்டாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற செடியை பார்க்கும்போது போகிற வரவங்க எல்லாமே பார்த்துட்டு போகிறாங்க. நிறைய பேர் செம்பருத்தி பூக்களில் எண்ணெய் காய்ச்சணும் கொடுங்க, உடலுக்கு இது சாப்பிட்டா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போகிறாங்க. ஆக்சுவலி எங்களோட பயன்களுக்காக நாங்கள் வாங்கினது. இன்றைக்கி போகிற வரவங்கெல்லாம் கேட்குறனால இல்லைன்னு சொல்ல முடியாது. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பூச்சிகள் எவ்வளோ வித்தியாசமாக வந்து எப்படியெல்லாம் ஆட்டம் போடுறாங்க பாருங்கள். இந்த செடிகளுக்குள்ளே பார்க்கவே ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. இவங்க யாருன்னே தெரியல, மருதாணி செடியில் இருந்தாங்க. அப்புறம் திடீர்னு சர்ப்ரைஸாக இந்த கோழி கொண்ட செடியிலேருந்து பூக்கள் வந்திருந்தது. பெருசாக ஒன்று வளர்ந்துருக்கிறதுலேருந்து பூவே வரல. இந்த பர்பிள் கலரில் இருக்குது பாருங்கள், பர்பிள் கூட சொல்ல முடியாது, ஏதோ ப்ரௌன் கலரில் இருக்குது, குங்குமப்பூ கலர் சொல்லலாம். அந்த கலர் செடியில் இந்த கலரில் பூக்கள் பூத்துருக்காங்க. கோபுரம் மாதிரி இருக்குது பாருங்கள். இன்னொன்று நல்லா லைட்டு பேரட் க்ரீன். அந்த பேரட்டுக்கு மூக்கு இருக்கும் பாருங்கள் ரெட் கலரில். சொல்லப்போனால் இது ரெட்டுன்னு கூட சொல்ல, ரெட் ரெட்டாக இருந்தது. அப்படியே ஹார்ட்டின் ஷேப்பில் அழகாக இருந்ததுங்க. இதை பார்க்கும்போதே எங்களுக்கு ஹாப்பி ஆயிடுச்சு. இதை ஹார்ட்டின் ஷேப்பில் ஒரு கிளிக்கு மூக்கு உள்ள மாதிரியே இருந்தது. பார்க்கும்போது அழகாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் இருந்த இந்த பாம்புகள் வரக்கூடாதுன்றதுக்கெல்லாம் வெங்காயமும் பூண்டு நட்டு வச்சோம். கடைசியில் அவங்களும் நல்லா வளர்ந்துட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் எப்பப்பெல்லாம் ஃப்ரைட் ரைஸ்க்கு தேவைப்படுதோ, எப்பப்பெல்லாம் மஞ்சூரியன் செய்கிறோமோ அப்போல்லாம் இந்த வெங்காயத்தாள் ஸ்ப்ரிங் ஆனியனை எப்போல்லாம் தேவையோ அப்போ எடுத்துக்குவோம். பறித்த பூக்களையும் நாங்கள் கட்ட ஆரம்பிச்சிட்டோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். கலர்ஃபுல்லாக இருந்தது. கொஞ்சமாக இருந்தாலும் அன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டியது இருந்தது. அதனால் அம்மா அதை எல்லாத்தையும் கட்டி ஃபங்க்ஷனுக்கு வச்சுட்டாங்க. எங்கள் அம்மாக்கெல்லாம் மல்லிகைப்பூ இதெல்லாம் வளர்க்கணுன்னா ரொம்ப பிடிக்கும். ஒரு பூக்களை கூட வேஸ்ட் பண்ண மாட்டாங்க, அழகாக கட்டி வச்சுப்பாங்க. வளர்க்குறவங்க அவங்க எதையும் அவங்களோட அதோட அருமை அவங்களுக்கு தெரியும். நாங்கள் கூட பூக்கள் வேணான்னுட்டு ரிஜெக்ட் பண்ணிவிடுவோம், அதை வந்துட்டு ஒரு அலட்சியப்படுத்திடுவோம். ஆனால் அவங்க அப்படி கிடையாது. முன்னாடியெல்லாம் கடையிலேருந்து வாங்கி வைக்கணுன்னா தலையை வலிக்குது அப்படின்னு சொல்கிறவங்க வீட்டிலேருந்து பூக்கிற பூக்கெல்லாம் மிஸ் பண்ணுறதே இல்லை, தினமும் கட்டி வச்சுக்கிறாங்க. அழகாக செம்ம வாசமாக இருக்குது. எல்லாமே அழகாக நம்மளோட தோட்டத்தில் என்னென்ன பூக்கள் இருக்குது, என்னென்ன கலரில் இருக்குன்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த கலரெல்லாம் எங்கள் தோட்டத்தில் ஒரே நாள் பார்க்கும்போது ரொம்பவும் ஹாப்பியாக இருக்கும். எப்பயுமே காலையில் எழுந்திரிச்சு வந்து எங்கள் தோட்டத்தை நாங்கள் எல்லாருமே பார்த்துருவோம். அப்போ தான் சந்தோஷமாக இருக்கும். இல்லைன்னா எதையோ மிஸ் பண்ணுறமேன்னு தோணும். உங்களுக்கு எப்படி சொல்லுங்கள். ஹாப்பியாக இருங்க. Bye bye. Subscribe my channel.